அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வீவர்ஸ், மும்பை விமான நிலையத்தில் ஒரு விமானத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்தை வந்து உட்காந்துட்டு இருந்திருக்கு. பைலட் அதில் ஏறி பார்த்துருக்காரு. அதை பார்த்துட்டு உடனே ஆச்சரியமடைஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மும்பை ஏர்போர்ட்டில் ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் ட்ரிபிள் செவன் விமானம் ஒன்று சிங்கப்பூர் லண்டன் செல்வதற்காக கிளம்ப தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. விமானத்திற்குள் காலை ஊழியர்கள் சென்றிருக்காங்க. விமானிகள் தங்கும் அறைகள் உள்ள கமாண்டர் இருக்கையில் ஒரு ஆந்தை நின்று கொண்டிருந்திருக்கு. அது பேன் என்ற இனத்தை சேர்ந்த ஆந்தையாம். இந்த வகை ஆந்தைக்கு தான் பார்த்தீங்கன்னா தலை வந்து இதயம் வடிவில் காட்சியளிக்குமா. பாருங்க, அந்த தலை ஃபுல்லாக இதயம் மாதிரியே இருக்கு. இதை பார்த்ததும் ஊழியர்கள் எல்லாம் அதிர்ந்து போய் உடனடியாக விமான நிலைய தீயணைப்பு துறையினரிடம் தகவல் சொல்லவும் அவர்கள் விரைந்து வந்திருக்காங்க. பைலட் உட்காரும் இடமான காக்பிட் என்ற இடத்தில் அந்த ஆந்தை கண்களை உருட்டி கொண்டிருந்திருக்கு. பிறகு ஊழியர்கள் ஆந்தையை சாமர்த்தியமாக பிடித்து பறக்க விட்டு விட்டார்கள். எப்படி ஃப்ளைட்டுக்குள் ஆந்தை வந்திருக்கும் என தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் பகலில் வர கண்ணு தெரிந்திருக்காது. அதனால் இரவில் விமானம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சமயம்தான் வந்திருக்கும் என சொல்லப்படுகிறது. விமானத்தின் ஒரு கதவு திறந்திருந்ததாகவும் அதன் மூலம் ஆந்தை உள்ளே சென்று இருக்கலாம் என மும்பை AIRPORT சார்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. ஆந்தையை மட்டும் யாரும் பார்க்காவிட்டால் கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் ஃப்ளைட்டுக்குள்ளேயே டிராவல் செய்திருக்கும். மேலும் பைலட் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தன்னுடைய இருக்கைக்காக தான் போயிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா யாரோ நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கு அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் போய் பார்த்தா அது ஆந்தை. அதுக்கப்புறம் தான் அவர் அதிர்ச்சி அடைந்து இது போல் தகவல் சொன்னதாகவும் தகவல் வந்து தற்போது வெளியாயிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.